இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கிறிஸ்தவத்தில் உள்ள எதிர்முனைகளை குறித்து நாம் தியானிக்கலாம். அப்போஸ்தலனாகிய யோவான் சபைக்கு எழுதிய முதல் நிருபத்தில் மிக முக்கியமான வசனத்தை நாம் பார்க்கலாம். 1 யோவான் 4வது அதிகாரம் 1வது வசனம். பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். கிறிஸ்துவத்தில் ஒரே மாதிரியான தோற்றம் கொண்டவைகளின் பட்டியல் இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நாம் பகுத்தறிய கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மில் வாழ்பவர் உண்மையிலேயே வஞ்சிக்கிற ஆவிகளை விட பெரியவர். 1 யோவான் 4வது அதிகாரம் 4வது வசனம் இப்படியாக தான் கூறுகிறது. நல்லதையும் தீமையையும் பகுத்தறிவதில் நாம் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே இது உறுதி செய்யப்படுகிறது. இயேசு கிறிஸ்து மெய்யான ஒளி. யோவான் 1வது அதிகாரம் 9வது வசனம். சாத்தான் ஒளியின் தூதன். 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 14ஆம் வசனம். இயேசு கிறிஸ்துவே ஜீவ அப்பம். யோவான் 6வது அதிகாரம் 35வது வசனம். சாத்தான் மரணத்தின் அப்பம். லூக்கா 4வது அதிகாரம் 3வது வசனம். இயேசு கிறிஸ்து நமக்கு பரிசுத்த ஆவியை அனுப்பினார். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 8வது வசனத்தில் நீங்கள் இதை காணலாம். சாத்தான் ஒரு பொல்லாத ஆவி. எபேசியர் 2வது அதிகாரம் 2வது வசனம். ஆனால் இரண்டும் காற்றுதான். இயேசு கிறிஸ்து ஜீவ தண்ணீர். யோவான் 7வது அதிகாரம் 37வது வசனம். ஆனால் சாத்தான் வெள்ளம் போல் வருகிறான் என்று வெளிப்படுத்தல் 12வது அதிகாரம் 15வது வசனத்தில் கூறப்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல மரம் அதன் நல்ல கனிகளால் அறியப்படுகிறது. பச்சை இலைகள் மற்றும் அழகான பூக்களால் அல்ல. இலைகள் பச்சையாயிருந்தாலும் கெட்ட மரம் கசப்பான பழங்களை தரும். மத்தேயு 7வது அதிகாரம் 17வது வசனம். பாம்புகளைப் போலவே பல மீன்கள் உள்ளன, ஏமாந்து விடாதீர்கள். லூக்கா 11வது அதிகாரம் 11வது வசனம். இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்து சிங்கம். வெளிப்படுத்தல் 5வது அதிகாரம் 5வது வசனம். ஆனால் சாத்தான் கெர்ச்சிக்கும் சிங்கம் என்று 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனம் குறிப்பிடுகிறது.
கோழி பண்ணைகளில் காணப்படும் முட்டைக்கும் சுருண்ட வெள்ளை தேளுக்கும் இடையே ஒற்றுமை உள்ளது. நீங்கள் வேறுபடுத்த கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? லூக்கா 11வது அதிகாரம் 12வது வசனம். வேதாகமத்திற்கு வரும்போது கிறிஸ்துவர்கள் பயன்படுத்துவது பரிசுத்த வேதாகமம். ஃப்ரீமேசன்களுக்கு மற்றொரு வித்தியாசமான பதிப்பு உள்ளது. இதை உண்மையான கிறிஸ்துவர்கள் படிப்பதில்லை. இயேசு கிறிஸ்து மெய்யான திராட்சை செடி என்று யோவான் 15வது அதிகாரம் 1வது வசனம் கூறுகிறது. மற்ற ஆவிகள் பொய்யான கொடிகள். கர்த்தர் தம் மக்களிடம் பேசுவதற்கு ஒரு குரல் உள்ளது. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 16வது வசனம். சாத்தானும் அவ்வாறு பேசுவான். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 1வது வசனம். மிகவும் மெல்லிய கோடான வித்தியாசத்தை நாம் பகுத்தறிய வேண்டும். இவை அனைத்திற்கும் பிறகு இயேசு கிறிஸ்து இவ்வுலகிற்கு ஒரு முறை வந்து சென்று விட்டார். வெள்ளை குதிரையில் மீண்டும் அவர் திரும்பி வருவதற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம். வெளிப்படுத்தல் 19வது அதிகாரம் 11வது வசனம். மறுபுறம் அந்தி கிறிஸ்து இஸ்ரவேலில் உள்ள மூன்றாவது தேவாலயத்தில் தனது சிங்காசனத்தை நிறுவ அம்புகள் இல்லாமல் ஒரு வெள்ளை குதிரையில் வருவதாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தல் 6வது அதிகாரம் 2வது வசனம். இறுதியாக இயேசு கிறிஸ்துவே பரலோகத்திற்கு மாற்றப்பட்ட ஜீவ விருட்சம். வெளிப்படுத்தல் 2வது அதிகாரம் 7வது வசனம். நன்மை தீமை அறியும் மரமான, அதாவது மரணத்தின் விருட்சத்தை மனிதன் தவறாமல் சாப்பிடுகிறான். ஆதியாகமம் 2வது அதிகாரம் 17வது வசனம். கிறிஸ்தவர்களாகிய நாம் அசலை போலியிலிருந்து வேறுபடுத்தி பார்க்க வேண்டும் என்பதே எனது உண்மையான பிரார்த்தனை. இயேசு கிறிஸ்து தம் மணவாட்டிக்காக விரைவில் வரப்போகிறார். மாரநாதா.